அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு உள்ளம் கொண்ட ரிஷபராசி நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்காகவே ரொம்ப ஸ்பெஷலாக உருவாக்கினதுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோ, இதை கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோவில் உங்களுக்கு மிக மிக அரிதான சில விஷயங்கள் இருக்குங்க. ரிஷபராசினா யாரு, அவங்க என்ன செய்யணும், எந்த கோவிலுக்கு போனால் பெட்டர் அப்படிங்கிற விஷயமும், போக முடியாத ரிஷபராசிக்காரர்களுக்காக நானே போக போகிறேங்க. அதுவும் ஸ்பெஷலான கோவில், ஸ்பெஷலான நாட்டில் கண்டிப்பாக போக போகிறேங்க. நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பெயர், நட்சத்திரம் அப்படிங்கிறத மட்டும் இந்த கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்க அப்படின்னா, நான் அந்த கோவிலுக்கு போகும்போது உங்களுடைய பெயர், நட்சத்திரம் இரண்டையும் சேர்த்து அர்ச்சனை கண்டிப்பாக பண்ண போகிறேங்க. நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரிஷபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் முதல் 2 பாதங்களும், ரோஹிணி நட்சத்திரமும் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ரொம்ப ரொம்ப 2023 கஷ்டப்பட்ட ராசியில இந்த ரிஷப ராசியும் உண்டு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராகு பகவானும் குரு பகவானும் 12ஆம் இடம் அப்படிங்கிற விரயஸ்தானத்துல இருந்தாங்க. இந்த விரயஸ்தானத்துல இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில பல ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது அதிகமாக உண்டு. அந்த ஏற்ற இறக்கங்கள் தசா புத்தியை பொறுத்த வரைக்கும் நிறைய மாற்றங்களை கொடுக்குதுங்க. ஒரு சில பேருக்கு ஏற்ற இறக்கங்கள் பாசிட்டிவாக இருக்கு, ஒரு சில பேருக்கு ஏற்ற இறக்கங்கள் ரொம்ப மைனஸாக இருக்குது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரிய திசை அப்படிங்கிறதும் சரி, சந்திர திசை, செவ்வாய் திசை, இதில் 3 தான் பிறந்திருப்பாங்க. இவங்களுக்கு சுக்கிர திசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அரிதான விஷயம். 99% சுக்கிர திசைங்கிறது கிடையாதுங்க, சரிங்களா? ஆனால் ராகு திசை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு திசையாக இவங்களுக்கு இருக்குங்க. அப்பேற்பட்ட இவங்களுக்கு ராகு திசை நடக்கிற சுச்சுவேஷனில் ராகு 12ல போய் உட்காந்தா என்ன ஆகும்? மன வருத்தத்தை அதிகமாக உண்டாக்கியிருக்கும். தேவையில்லாத கோர்ட்டு கேஸு, பஞ்சாயத்துக்கள் அதிகமாக போயிருப்பாங்க. அதுவும் ரிஷபத்தில் உள்ளவங்களுக்கு ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா எதிர்பார்ப்பு அதிகமாக உண்டு. ஒருத்தங்களை பிடிச்சிருச்சு அப்படின்னா அவங்களுக்காக என்ன வேணால் செய்வாங்க. நம்ம செஞ்சிட்ருக்கோம், இது கரெக்டாக சரியா, நம்ம செய்கிறது தப்பா அப்படிங்கலாம் யோசிக்க மாட்டாங்க. நம்மளுக்கு பிடிச்சிருக்குங்க, அவங்களுக்காக நம்ம இறங்கி செய்வோம். நம்மளுக்கு எது நல்லது கெட்டதோ இல்லையோ அவங்க மேலே ஒரு நம்பிக்கை வைப்போம்னு சொல்லிட்டு ஏமாந்து போகிறாங்க பாருங்க, முதுகுல அவங்க குத்துறாங்க பாருங்க, இவங்க அன்பை அவங்க இழக்கிறாங்க பாருங்க. அப்போதான் இவங்களுக்கு தெரியும், அடடா நம்ம தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு. அது வரைக்குமே என்னன்னே தெரியாது. ஸோ அப்பேற்பட்ட ரிஷபராசிக்காரங்க ஒரு 7 கோவில் போனால் அவங்க வாழ்க்கையில் பல முன்னேற்றங்களும் பல மகிழ்ச்சியான விஷயங்களும் கண்டிப்பாக நடக்குங்க. 2024 நிறையா பாசிட்டிவான விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதான் என்னோட ஒரு எதிர்பார்ப்பு. ஏன்னா நான் இறைவன்ட்ட ஒவ்வொரு நாளும் வேண்டும் போது என்ன நினைக்கிறேன்னா, அமுதன் ஆஸ்ட்ரோ நேர்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், இவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடக்கணும். முக்கியமாக ரிஷபராசி நேர்களுக்கு பண பிரச்சனை கண்டிப்பாக குறையணும்.
அப்படிங்கிறத ஒரு பெரிய கோரிக்கையாகவே வைக்கிறேன். இந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும் என்று நானே 7 கோவில் போகிறேங்க. அதில் முதல் கோவில் எதுன்னு பார்த்தீங்கன்னா காளையார் கோவிலில் உள்ள சொர்ண காளீஸ்வரர் கோவில். இந்த சொர்ண காளீஸ்வரர் கோவில் எதுக்காக போகிறோம், என்ன பர்பஸ்ன்னு கேட்டிங்கன்னா, ரிஷபராசிக்காரங்களுடைய சிம்பல் என்ன? காளமாடு தான். சிவபெருமான் காளமாடா உருவாகின கோவில் எது? காளையார் கோவில் தான். இந்த கோவிலுக்கு ஒரு முறை ரிஷபராசிக்காரங்க போயிட்டு வந்து பாருங்களேன், படிப்பு, மேல் அறிவு, உங்களோட மெய் ஞானம், பொறுமை, தன்னடக்கம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி, திருமண வாழ்வில் சந்தோஷம் அப்படிங்கிற பல தரப்பட்ட நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. எந்த ஒரு செயல் செய்யும் போதும் அதில் கவனம் தேவை. நம்ம ஒரு கோவிலுக்கு போகிறோம் அப்படின்னா அந்த கோவிலில் நம்ம என்ன செய்யணும் தெரியுமா? நம்ம மனசில் நினைக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஒவ்வொரு வேண்டுதலையும் கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை வேண்டும். ஸோ ரிஷபராசிக்காரங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நடக்கணும்னு நான் நினைக்கிறேனோ அனைத்து விஷயங்களும் இந்த முதல் கோவிலில் தொடங்குகிறேன். இந்த முதல் கோவிலில் படிப்பு, அதாவது தொடக்க கல்வியாக இருந்தாலும் சரி, உயர் கல்வியாக இருந்தாலும் சரி, அதில் வெற்றி பெற வேண்டும். போட்டித் தேர்வுகள் அப்படிங்கிறதையும் JEE, NEET, BHEL exam எழுதுகிறோம், இல்லை நம்ம ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் வெளிநாட்டுக்காக எழுதுகிறோம், எந்த மாதிரி ஒரு எக்ஸாமுக்கும் இது சரியான ஒரு பாசிட்டிவான கோவில் அப்படின்னு கூட சொல்லாங்க. அடுத்த கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு இன்றியமையாத ஒரு விஷயங்க. நம்ம நல்லா படிக்கிறோம், நல்ல வேலைக்கு போக முடியல. நல்ல வேலைக்கு போகிறோம், நிறைய உழைக்கிறோம், நல்லா சம்பாதிக்க முடியல. படித்த படிப்புக்கேற்ற ஒரு வேலை கிடையாது. நம்ம ஒரு இடத்துல ஒரு போலீஸாக இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், 10 வருஷமாக இருப்போம். நம்மளுக்கு அடுத்து வரவங்க கூட நம்மளுக்கு ஈக்குவலாக வந்துடுவாங்க. நம்மளுக்கு ப்ரொமோஷன் அப்படிங்கிறது ஒன்று கிடைக்கவே கிடைக்காது. தகுதிகள் கிடை இருந்தும் நமக்கு வாய்ப்புகள் கிடைக்காம போகுது பாருங்க, அதுதான் வருத்தமாக இருக்கும். ஒரு விஷயம் கை கெட்டின தூரத்தில் இருக்கும், ஆனால் நம்ம கூட டிராவல் பண்ணவே பண்ணாது. இப்படி பல அமைப்புகள் ரிஷபராசிக்காரங்கள்ட்ட இருக்கும். இந்த அமைப்புகள் எல்லாமே மாறணும். ஒவ்வொரு ரிஷபராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலும் பல நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டாவதாக நான் செல்லும் கோவில் திருப்பதி. இந்த திருப்பதி அப்படிங்கிறது வெங்கடாஜலபதியை பார்க்கும்போது இவங்களுடைய கோரிக்கைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நல்ல வருமானம், நல்ல பணம் சேமிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்க. அதோட வாழ்க்கையில பல நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக ரிஷபராசியை நோக்கி வருங்க.
மூன்றாவதான ஸ்தலம் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருமணம் அப்படிங்கிறது ரிஷபராசிக்கு குருபலன் இல்லாததுனால 2023 ரொம்ப டஃப்பாக போயிருக்கும். அதை மீறி திருமணம் செய்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை சற்று நிம்மதி இழந்து போராட்டமாக போயிட்டுருக்கும். ஒரு சில பேர் அனுசரித்து வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிருப்பாங்க. இன்னும் திருமணமான பலரும் ரிஷபராசியில் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் பல விஷயங்களை தொலைச்சிட்டு ரொம்ப வருத்தமான சூழ்நிலையில் இருப்பீங்க. இதற்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய 6ஆம் வீட்டில் கேது பகவான் இருந்தார் பாருங்க, அதுதான் அவ்வளோ பிரச்சனைக்கு காரணம். இந்த கேது என்ன செஞ்சிருவாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய சுகபோக வாழ்க்கையை கெடுத்து தேவையில்லாத பிரச்சனையை உருவாக்கி மன நிம்மதி அப்படிங்கிறத குறைச்சிருவாருங்க. ஸோ உங்கள்கிட்ட இந்த பிரச்சனை மாறணும், திருமணம் நல்லபடியாக கை கூடணும், உங்கள் வாழ்க்கை அடுத்த ஸ்டெப்க்கு எடுத்து வைக்கணும், திருமண லைஃப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஒன்றன் பின் ஒன்றாக சரியாக வேண்டும் என்று மூன்றாவதாக நான் செல்லும் ஸ்தலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா கீழப்பெரும்பள்ளம் கேது பகவான் கோவில். இந்த கேது பகவான் கோவிலுக்கு போகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். திருமண குருபலன் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். திருமண வாழ்க்கையில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகள், சந்தேகங்கள், ரகசியங்கள், போராட்டங்கள், ஒரு வருத்தங்கள், சண்டைகள், மனக்குமுறல்கள், மன வருத்தங்கள், இன்னமும் சொல்ல போனால் வெளியில சொல்ல முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள் விலகுங்க. நான்காவதாக நான் செல்லும் கோவில். இந்த நான்காவது ஸ்தலம் அப்படின்னு சொல்றேன்ல, இது சாதாரணமான ஸ்தலம் கிடையவே கிடையாதுங்க. இதை நல்ல டீட்டெயிலாக ஒரு ரிஷபராசிக்காரங்க அனலிசிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏன் இந்த கோவில் இவ்வளோ பெஸ்ட்டுன்னு தெரியுங்க. அது என்ன கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாதன் கோவிலுங்க. நாதன் கோவில் அப்படிங்கிறது கும்பகோணத்திலிருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தள்ளி நாதன் கோவில் அப்படிங்கிறது இருக்குது. 108 திவ்ய கஷேத்திரங்களில் இது ஒன்றுங்க. இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் கண்டிப்பாக ரிஷபராசினியர்களுடைய வாழ்க்கையில் ஒரு மைல்கல், ஒரு பெரிய சேஞ்ச் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். இதை உங்கள் நட்சத்திர டேட்டில் அன்னைக்கு மட்டும்தாங்க போகணும். கண்டிப்பாக உங்கள் நட்சத்திர டேட்டில் போகும்போது ஒவ்வொரு ரிஷபராசிக்காரங்களுக்கும் ஒரு மாற்றமும் ஒரு முன்னேற்றமும் ஒரு பொருளாதார யுக்தியும் கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டவுன் ஆகி போய் கிடக்கும். அந்த பொருளாதாரத்தை மீட்டு கொண்டு வரவும், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகவும், உங்களுடைய மனசில் இருந்த குமுறல்கள் மாறவும், உங்களுக்கு நல்ல சில விஷயங்கள் நடக்கணும், உங்களுடைய வியாபாரம் அபிவிருத்தி ஆகணும், உங்கள் வியாபாரத்து மேலே பொறாமைப்படுறாங்க பாருங்க, அந்த பொறாமை உடைபடணும், உங்களுக்குன்னு உண்டான சில வரவேண்டிய தொகைகள் வந்து சேரணும். நீங்கள் யாருக்கு பணம் சம்பந்தமான விஷயங்கள்ல பணம் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு உங்கள் பணம் சென்றடையவும், உங்களுக்கு லேண்டு பிஸ்னஸில் எந்த விதமான பிரச்சனையும் வராமல் இருக்க இந்த நாதன் கோவிலுக்கு ரிஷபராசினியர்கள் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் சென்று வழிபட்டால் கண்டிப்பாக ஒரு விடுதலை, விமோசனம் கிடைக்கும்னு சொல்லாங்க. லாஸ்ட் ஒரு விஷயம் என்னன்னா, இருக்கிற எல்லா பிரச்சனையும் சொல்லிடுறாங்க ரிஷபராசிக்கு. கோர்ட்டு கேஸு, கூட பிறந்தவங்களால பிரச்சனை, கூட இருக்கிறவங்களால பிரச்சனை, ஆசைப்பட்ட ஆண் பெண்ணால பிரச்சனை, பசங்களால பிரச்சனை, மரியாதை குறைவான சில விஷயங்கள், வாழ்க்கையில் சொல்ல முடியாத உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எவ்வளோ விஷயம் வேணா சொல்லாங்க. ஏன் ஒரு சில பேருக்கு ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கூட இருக்குங்க. நான் எதுக்கு இன்னும் வாழ்கிறேன், உடம்புல இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு சில பேர் ஃபீல் பண்ணுறாங்க. ஒரு சில பேருக்கு தனக்குரிய மரியாதை கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறாங்க. ரிஷபராசிக்காரர்கள் வெவ்வேறு விதமான பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணும்போது அவங்களுடைய பசங்க மற்றும் அவங்களுடைய தாய் தகப்பன் வழியில் ஏற்பட்ட சிறு வருத்தங்கள் எப்படி வேணா சொல்லலாம். நல்ல நண்பர்களை இழந்து நம்ம மனசு வலிச்சு நிற்கிறோம் பாருங்க. உங்க பெயின், உங்களுக்கு எந்த விதத்திலும் பிரச்சனை இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில எவ்வளவு ஒரு கேவலமான நிலைமைக்கு நீங்க இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அவமானத்தை தாங்கி இருந்தாலும் சரி, இந்த ஒரே ஒரு கோவிலுக்கு ஒரே ஒரு முறை சென்று வழிபட்டால் உங்களுக்கு அவ்வளவு பெரிய மாற்றம் கிடைக்குங்க. உங்களுக்காக தான் நான் இந்த கோவில் போக போகிறேன். முக்கியமாக திருச்சி திருவானைக்கோவிலில் உள்ள ஜம்புகேஸ்வரர் ஸ்தலம் பஞ்சபூத ஸ்தலங்களில் மிக மிக முக்கியமான ஸ்தலம். இந்த ஸ்தலத்திற்கு சென்று இறைவனை வழிபடும் போது ஒவ்வொரு ரிஷப ராசி நேயர்களுக்கும் பிறவி விமோச்சனம் கிடைத்ததற்கு பலன். உங்கள் ஜாதகம் இன்றிலிருந்து இருக்கக்கூடிய கர்மா தோஷம் எல்லாம் நீங்கி வாழ்க்கையில ஒரு புத்துணர்வான விஷயங்கள் கிடைக்க போகுது அப்படிங்கிறதாங்க நிதர்சனமான உண்மை. இந்த கோவிலுக்கு சென்று ஒரு முறை வழிபட்டால் போதும், உங்கள் வாழ்க்கையில் பல புண்ணிய விஷயங்கள், பல நல்ல விஷயங்கள், பல சுப நிகழ்ச்சிகள், பல சந்தோஷங்கள் கண்டிப்பாக கிடைக்குங்க. நீங்கள் இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டு பாருங்க. இந்த கோவிலுக்கெல்லாம் போக முடியாதவங்க உங்களுடைய பெயர், நட்சத்திரம் அப்படிங்கிறத மட்டும் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கண்டிப்பாக பின்வரும் நாட்களில் நான் கோவிலுக்கு போக போக இந்த நட்சத்திரம் பேரை பார்த்து கண்டிப்பாக நான் அர்ச்சனை பண்ண வரேங்க. உங்களோட பேரை மறக்காமல் இறை நம்பிக்கையுடன் சேர்த்து உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை ஒவ்வொரு ரிஷபராசி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மெயினாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இதில் ஏதான ஒரு விஷயத்த சொல்ல விட்டுட்டேன், நான் இதில் ஏதான ஒரு பிரச்சனையை சொல்லி விட்டுட்டேன், இதை தாண்டி ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருக்குன்னா உங்களோட டீட்டெயிலை என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு சொல்லுங்கள். கண்டிப்பாக அதையும் சேர்த்து நான் அர்ச்சனை பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.